ரெண்டு முக்கியமான கட்சியில இருந்து ரெண்டு முன்னாள் எம்எல்ஏக்கள் TVKல இணைஞ்சிருக்கிறதா ஒரு அப்டேட் கிடைச்சிருக்கு. சோ இந்த நியூஸை பத்தி டீடைலா இந்த வீடியோல பார்க்கலாம். தமிழக வெற்றி கழகத்துல இரண்டாம் கட்ட தலைவர்கள் கிடையாது, கட்சியில கட்டமைப்பே இல்ல, எல்லாம் சின்ன சின்ன பசங்களா இருக்காங்க, அவங்களுக்கு அரசியலே ஒன்னும் தெரியல. சோ இவங்களை நம்பி ஓட்டு போட்டு தமிழ்நாட்டை எப்படி ஒப்படைக்கிறது அப்படின்னு எதிர்கட்சிகள் விமர்சனம் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. கரெக்ட் தான், அவங்க சொல்றது கரெக்ட் தான். TVKல இருக்கவங்களுக்கு அரசியல் தெரியாது. ஏன்னா உங்களை மாதிரி கொள்ளையடிச்சு எப்படி பணம் சேர்க்கறது அப்படின்னு அவங்களுக்கு சுத்தமா தெரியாது. எந்த டெண்டருக்கு எவ்வளவு கமிஷன் வாங்குறது, எந்த வேலைக்கு எவ்வளவு லஞ்சம் வாங்குறது அப்படின்னு அவங்களுக்கு சுத்தமா அரசியல் தெரியாது. சோ இப்படி அரசியல் தெரியாதவங்க கிட்ட நாட்டை ஒப்படைக்கணுமா வேண்டாமா அப்படின்னு மக்கள் முடிவு பண்ணுவாங்க. ஓகே, இப்ப பார்க்க போற ஒரு லேட்டஸ்ட் அப்டேட் என்ன அப்படின்னு பார்த்தோம்னா, TVK கட்சியில ரெண்டு முன்னாள் எம்எல்ஏக்கள் இணைஞ்சிருக்கிறதா ஒரு அப்டேட் கிடைச்சிருக்கு. அதாவது திராவிட கட்சிகளான திமுக அதிமுக தமிழ்நாட்டுல மட்டும் இல்லாம பாண்டிச்சேரியிலையும் அரசியல் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. அதே மாதிரி தமிழக வெற்றி கழகமும் பாண்டிச்சேரியில கட்சியை பலப்படுத்திக்கிட்டு இருக்காங்க. அந்த வகையில பாண்டிச்சேரி மாநிலத்தோட முன்னாள் பாஜக எம்எல்ஏ சாமிநாதன் இப்போ TVKல இணைஞ்சிருக்காரு. அதே மாதிரி காரைக்கால் பகுதி முன்னாள் அதிமுக எம்எல்ஏ அசனா இப்போ தாவேக்கால இணைஞ்சிருக்காரு. சோ இதுல இருந்து என்ன தெரியுது அப்படின்னா, புதுச்சேரியிலேயும் கட்சியை வலுப்படுத்த தமிழக வெற்றி கழகம் நினைக்கிறாங்க. இந்த முன்னாள் எம்எல்ஏக்கள் ரெண்டு பேருமே தமிழக வெற்றி கழகத்தோட பொதுச் செயலாளர் என் ஆனந்த் அவர்களுக்கு நெருக்கமான நண்பர்கள் அப்படிங்கிற மாதிரியும் சொல்லப்படுது. என் ஆனந்த் அவர்கள் ரொம்ப முயற்சி பண்ணி இவங்க ரெண்டு பேரையுமே கட்சிக்குள்ள கொண்டு வந்திருக்காரு அப்படிங்கிற மாதிரியும் சொல்லப்படுது. அது மட்டும் இல்லாம தமிழக வெற்றி கழகம் கட்சியில இணைஞ்சிருக்க இவங்க ரெண்டு பேருக்கும் கூடிய சீக்கிரம் கட்சியில முக்கிய பொறுப்புகள் வழங்கப்படும் அப்படிங்கிற மாதிரியும் செய்திகள் வெளியில வந்துகிட்டு இருக்கு. இதே மாதிரி தமிழ்நாட்டில் ஏகப்பட்ட முன்னாள் அமைச்சர்கள், முன்னாள் எம்எல்ஏக்கள் தளபதியோட கண் அசைவுக்காக காத்துக்கிட்டு இருக்காங்க. சோ தேர்தல் நெருக்கத்துல தமிழக வெற்றி கழகம் கட்சியில ஏகப்பட்ட முக்கிய தலைகள் கட்சியில சேர்றதுக்கு வாய்ப்பு இருக்கு. ஓகே நண்பா, இந்த நியூஸை பத்தி உங்களுடைய கருத்து என்ன அப்படிங்கறத கமெண்ட்ல சொல்லுங்க. தளபதியோட எல்லா அப்டேட்டையுமே மிஸ் பண்ணாம பார்க்க நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்க. நன்றி.